எல்லாத்துக்கும் என் தலித்து மக்கள் பாதிக்கிறாங்க, என் தலித்து மக்கள் பாதிக்கிறாங்க, என் தலித்து மக்கள் பாதிக்கிறாங்கன்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க திருமாவளவன், ஒன்னில்லாத திருமாவளவன் இதுக்கு வாயே திறக்கல. எங்கேயா போன நீ? மீடியாவுக்கு மட்டும் <laughs> டேய் தம்பிகளா வாங்கடா <laughs> அப்படின்னு பேட்டி கொடுக்குற சீமான் எங்கடா போன? எங்க போன சீமானு? மத்ததுக்கெல்லாம் ஓடி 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 போய் சால்வையை கொடுத்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு அறவேறிக்கிறேன், தொட்டில் ஆட்டுறேன், முட்டுறேன், மோதுறேன்னு இருக்கியே. உன் கட்சி நிர்வாகத்துல இருந்து உன் நிர்வாகிங்க காரி புன்னு துப்பிக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் 6% ஓட்டு எடுத்தேன், 3% ஓட்டு எடுத்தேன். டேய் முதல்ல நீ நின்னியாடா? பாவம் உன்னை நம்பி வந்த அந்த பொண்ணு பேர் என்ன, கயல்விழியா? உன் ரெண்டாவது பொண்டாட்டி. உன் கட்சியிலையும் குடும்ப அரசியலை கொண்டு வந்து நம்ம எம்பி எலெக்ஷனுக்கு நிக்குது. இந்த டார்ச் லைட்டுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் கமலஹாசன் பேரு. அந்த கட்சியை வச்சுக்கிட்டு ஏதாவது புடுங்க போறான்னு பார்த்தா அடமானம் வச்சிட்டியா? ஏன்டா கமலஹாசன் உனக்கு இந்த வேலை? 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 600 கோடி ரூபா சினிமா வட்டாரத்திலேயே புழங்குதான். கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேல இவன் சமீபத்துல தொழில் செஞ்சதா சொல்றாங்க. என்ன நடக்குது? டிஎம்கே கொடி போட்டு போனா என்ன வேணா செய்யலாமா? அதனால தான் அந்த ஓன் போர்டு வண்டியில எல்லாம் போலீஸ் போலீஸ் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்க. இவனுங்களும் இந்த தொழில் தான் செய்யறாங்களோ? அப்ப இவன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஎம்கே கொடி கட்டிக்கிட்டு நான் போகும்போது என்னை யாரும் மடக்க மாட்டாங்க, சலாம் போடுவாங்க. ஹார்ட் ஆஃப் சிட்டி அவனுங்க வச்சிருக்கிற கடையில எல்லாம் மாசம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வாடகையே வரும். ஏது எவன் அப்போ விட்டு காசு? அமீர் தான் கிழிச்சான், நோட்னா பண்ணா எல்லாமே. இப்ப நான் கேட்கிறேன், எல்லாம் இந்த போதை மருந்து வித்த பணத்துல தானே அவ்வளவு துடிச்சிங்களே. இப்ப அமீருக்கு எதிராக உலகமே திரும்பி இருக்க, எங்க நீங்கெல்லாம் ஆளை காணோம்? நீயே ஒரு பேட்டியில கொடுத்துருக்க, ஊர்ல இருந்து சினிமாவை தேடி ஓடியாந்தப்ப ஜெமினி பிரிட்ஜுக்கு அடியில பிளாட்ஃபார்ம்ல படுத்திருந்தப்ப ரோட்ல போன யாரோ ஒரு போலீஸ்காரன் பன்னும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்தாயா. அப்படி பன்னும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்த வளர்ந்த உடம்பாயா இது? எங்க அந்த அமீர்? அப்ஸ்டாண்டான அமீர் எங்க? சின்ன ஒரு விஷயம்னாலும் இந்த சத்யராஜி, அப்புறம் இந்த தம்பி அறவேக்காடு ஒருத்தன் இருப்பான் பாருங்க, அந்த சித்தார்த்து, அப்புறம் இந்த நிறைய டிக்கெட் இருக்கு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கி எழுவாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் பொங்கலை? 10,000 குழந்தைகள், 12,000 குழந்தைகள் absent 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 absent. யார் யா காரணம்? போதை மருந்து, போதை மருந்து, போதை மருந்து. எங்க போச்சு என் தோழி கனிமொழி? வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். போதை மருந்து கடத்தல் மன்னன் சாதிக் ஏதோ 100 200 கோடி, 500 கோடி, 1000 கோடி, 2000 கோடினாங்க. இப்போ தலையே சுற்றுது. கேட்டால் பார்த்தீங்கன்னா 5200 கோடி, 5500 கோடிங்கிறாங்க. இதில் சினிமாவுக்கு மட்டுமே 600 கோடி ரூபாய்க்கு மேலே அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லிடுறாங்க. யார், எங்கேருந்து வந்தது இந்த காசு, யார் யாருக்கு கொடுத்துருக்கா? சின்ன ஒரு விஷயம்னாலும் இந்த சத்யராஜி, அப்புறம் இந்த தம்பி அறவேக்காடு ஒருத்தன் இருப்பான் பாருங்க, அந்த சித்தார்த்து, அப்புறம் இந்த நிறைய டிக்கெட் இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கி எழுவாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் பொங்கலை? ஏன் இந்த சித்தார்த்து எங்கே போனாப்புல? அந்த பையன் எங்கே ஆளையே காணோம்? அண்ணன் சத்யராஜி 8 அடிக்கு வளர்ந்துருப்பார், எங்கே ஆளை காணோம்? இப்பெல்லாம் தெரியலையோ? திராவிடம், தன்மானம், விளக்கெண்ணெய், எங்கேயா போன நீ எல்லாம்? வளர்ந்த அளவுக்கு புத்தி இல்லையே தம்பி. சினிமாவில் மட்டும்தான் உன் வீரவசனம்லாம், நிஜமால நிறைய ஹீரோஸ் இருக்காங்க, நீ ஜீரோ தான். ஓகேவா? ஏன் இப்போ எங்கடா போன நீ? ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிற? ஆள் எஸ்கேப்பு. இந்த அமீர் பையன் எஸ்கேப் ஆன மாதிரி நீ எஸ்கேப் ஆகிட்ட. இந்த போதை மருந்து கடத்தல் மன்னன் கிட்டத்தட்ட 2013லேருந்து நான் பழைய ஏற்கனவே ஒரு இன்டர்வியூலேயே நான் சொல்லியிருக்கேன். 2013லேயே எஃப்ஐஆர் ஆயிருக்கு. இவர் கடந்த 10 ஆண்டு காலமாக இவன் என்னென்ன தொழில் செய்கிறானோ எல்லாமே எனக்கு தெரியும்னு ஓப்பன் வாக்கு மூலம் இந்த அறவேக்காடு அமீர் சொல்லியிருக்கான். இப்போ எங்கே போனான்? ஆள் அப்ஸ்டாண்டு. 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 600 கோடி ரூபா சினிமா வட்டாரத்திலேயே புழங்குதான். கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேலே இவன் சமீபத்தில் தொழில் செஞ்சதா சொல்கிறாங்க. இது ஊடக செய்தி, நான் சொல்லலை, ஊடக செய்தி. ஓகேவா? இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பரவலாக பேசப்படுது, நான் டிஎம்கே கொடியை கட்டிக்கிட்டு போனால் எந்த போலீஸ்காரனையும் என்னைய மடக்க மாட்டான். ஏய், என்னடா நடக்குது இங்கே? பெரிய நகைச்சுவையா இல்லை? என்ன நடக்குது? டிஎம்கே கொடி போட்டு போனால் என்ன வேணால் செய்யலாமா? அதனால தான் அந்த ஓன் போர்டு வண்டியிலலாம் போலீஸ் போலீஸ்னு ஸ்டிக்கர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவனுங்களும் இந்த தொழில் தான் செய்கிறாங்களோ? ஓன் போர்டு வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா பழைய டிஜிபி சைலேந்திர பாபுலேருந்து அதுக்கு முன்னாடி டிஜிபிலேருந்து எல்லாரும் வரைக்கும் இப்போ இருக்கிற வரைக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, போலீஸ் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க. ஆனால் ஒட்டிக்கிட்டு போகிறான். அப்போ அந்த இடத்துல தப்பு நடக்குது. கொரோனா பீரியட்லேயே போலீஸ்னு ஒட்டின ஸ்டிக்கரில் இந்த கள்ளச்சாராயம், பிராந்தி, கள்ள பிராந்தி, வெளிநாட்டு அதர் ஸ்டேட்ல இருந்து வெளிநாட்டு சரக்கெல்லாம் கடத்திக்கிட்டு வந்ததா பெரிய ஊடக செய்தி இருக்கு. அப்ப இவன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஎம்கே கொடி கட்டிக்கிட்டு நான் போகும்போது என்னை யாரும் மடக்க மாட்டாங்க, சலாம் போடுவாங்க. கேவலமா இல்லை? கேவலமா இல்லை? மிகப்பெரிய அவமானம் தமிழ்நாட்டுக்கு. கொஞ்சம் நஞ்ச அவமானம் இல்லைங்க, மிகப்பெரிய அவமானம். இந்த ஒரு சாதாரணமாகவே நீங்க திரைத்துறையில பார்க்கலாம், பெரிய விளம்பரம் இருக்குமே தவிர வருமானம் இருக்காது. ஸோ விளம்பரம் இருக்கும். ஒரு அமீருங்கிறவன் எத்தனை படம் எடுத்திருக்கிறான்? வாய் பார்த்தீங்கன்னா 72 கிலோமீட்டருக்கு இருக்கும். அந்த நாய் எச்சக்கலை நாய் இப்போ எங்கே போச்சு? அவன் எத்தனை கோடி ரூபா சம்பாதிச்சான்? கேள்வி கேட்கணும்ல. இவனுக்கு 5 ஸ்டார் ரேஞ்சில் ஒரு டீ கடை, மசாலா பான்பூரி கடை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேமில் ஹார்ட் ஆஃப் சிட்டி அவனுங்க வச்சிருக்கிற கடையிலலாம் மாதம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வாடகையே வரும். ஏது எவன் அப்போ விட்டு காசு? அது சொந்த பில்டிங்கா வாடகை பில்டிங்கா? சரி, இவன் ஒரு பிரச்சனையில வரான். பருத்தி வீரன் அப்படின்னு ஒரு படம். பாவம் இந்த நாயை நம்பி ஒரு ப்ரொடியூசரு சிவகுமார் சொந்தக்காரு, அவரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு. ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கட்டும், ஓகேங்களா? இது கடந்து பல ஆண்டு காலமாச்சு. இதுல சமீபத்தில் ஒரு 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 4-5 இயக்குனர் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அமீருக்கு ஆதரவு வந்துட்டு குரல் கொடுக்குறான். ப்ரொடியூசரை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். ஒரு 8 அடிக்கு ஒருத்தன் வளர்ந்துருப்பேன், சமுத்திரகனின்னு பேரு. அந்த ஆள் என்னன்னு கேட்டீங்கன்னா யாரா கூடமா வார்த்தையை விட்டுறேன், ஏய் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். தம்பி சமுத்திரகனி, உன் மேல எல்லாருக்கும் மரியாதை இருக்கு தம்பி, நீ வளர்ந்தவனை தவிர புத்தி இல்லை உனக்கு. இவன் போடுற பிச்சை காசுக்கு நீ என்ன அடி நழுவிட்டியோ? அவ்வளோ ஒரு ப்ரொடியூசர்னா நல்லது கெட்டது ஏத்தம் இருக்கும், இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும். நீயே ஒரு பேட்டியில கொடுத்துருக்க, ஊர்ல இருந்து சினிமாவை தேடி ஓடியாந்தப்ப ஜெமினி பிரிட்ஜுக்கு அடியில பிளாட்ஃபார்ம்ல படுத்திருந்தப்ப ரோட்ல போன யாரோ ஒரு போலீஸ்காரன் பன்னும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்தாயா. அப்படி பன்னும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்த வளர்ந்த உடம்பாயா இது? உன்னதான் கேட்கிறேன் சமுத்திரகனி, தப்புயா? உன் திறமையில தானே வளர்ந்த. அப்ப யாரோ ஒரு ப்ரொடியூசர் உன்னை நம்பியில பணம் கொடுக்குறேன், ஏதோ ஏற்றத்தாழ்வு இருக்கதான் செய்யும். அந்த பருத்தி வீரன் பட ப்ரொடியூசரை அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறீங்க. அவன் நல்லவனா கெட்டவனா ரெண்டாவது விஷயம். ஒரு சட்டி இருந்தாதான் அதுக்கு அகப்பைக்கே வேலை. நீங்களாம் அகப்பை தான், இயக்குனருங்கிறது அகப்பை தான், சட்டிங்கிறது ப்ரொடியூசர். அவ்வளோ கேவலப்படுத்துற. அமீர் தான் கிழிச்சான், நோட்னா பண்ணா எல்லாமே. இப்ப நான் கேட்கிறேன், எல்லாம் இந்த போதை மருந்து வித்த பணத்துல தானா? அவ்வளோ துடிச்சிங்களே. இப்ப அமீருக்கு எதிராக உலகமே திரும்பி இருக்க, எங்க நீங்களாம் ஆளை காணோம், எங்க காணோம்? இதுல கொஞ்சம் ஓவரா வார்த்தையை விட்டது சமுத்திரகனி தான். அதுக்கு முன்னாடி பின்னாடி நிறைய டைரக்டர் இருக்காங்க. ஆனா எதை பத்தியும் கவலைப்படல பருத்தி வீரன் ப்ரொடியூசர். போடா மயிருன்ட்டு அந்த ஆள் பாட்டுக்கு பாம்பேல ஆபீஸை ஓபன் பண்ணி அந்த ஆள் ஜாம் ஜாம்னு அந்த ஆள் தொழிலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். எங்க அந்த அமீர்? அப்ஸ்டாண்டானா அமீர் எங்க சார்? இப்ப பொது தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஒவ்வொரு நாளும் 10,000 குழந்தைகள், 12,000 குழந்தைகள் absent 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 absent. யார் யா காரணம்?
போதை மருந்து, போதை மருந்து, போதை மருந்து. எங்க போச்சு என் தோழி கனிமொழி? இப்ப மத்திய போதை மருந்து தடுப்பு பிரிவு காவலர்கள் பார்த்தீங்கன்னா அவனை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்காங்க. டிஎம்கே சொல்லுது அந்த சாதிக்கு நாங்கள் என்னைக்கோ விரட்டி விட்டோம். சரி, அதுக்கப்புறம் இன்னொரு மேட்ரு, 10 நாள் கழிச்சு இன்னொரு மேட்ரு பூகம்பமா வெடிக்குது. என்னையான்னு கேட்டா சாதிக்கு திமுக இருப்பானா, அவன் கூட பிறந்த தம்பி சொந்தக்காரன் ரத்த உறவு, ஓகேவா? அவன் என்னன்னு கேட்டீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், நம்ம அறவைக்காடு தலைவன் திருமாவளவன் இருக்கான் பாருங்க, அவன் கட்சியில இருப்பானா. என்ன அவன் வேன்றீங்கன்னு நினைக்காதீங்க, இவங்களெல்லாம் என்னதான் காரி துப்புனாலும் புத்தி கிடையாது. அறவைக்காடு தலைவங்க தான். டிஎம்கே கட்சி தலைவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட்சியை விட்டு அண்ணனை விரட்டுறாராம், இவரு தம்பியை விரட்டுறாராம். என்னடா பிரச்சனைனா போதை மருந்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால கட்சியில இருந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து. டேய், முத நாள் வரையும் தெரியாத, தெரியுமா தெரியாதா? இவனுங்க காசுல கோட்டுரும் கோழி பிரியாணி நீங்க எல்லாம் சாப்பிடலையா? சாப்பிட்டீங்களா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், கோட்டும் கோழி பிரியாணி சாப்பிட்டு தான் வாழ்ந்தீங்க நீங்கெல்லாம். மானங்கிட்டு ஏய், நீங்கெல்லாம் ஒரு மக்கள் பிரதிநிதி, நீங்க சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் இருக்கிறீங்க, கேவலமா இல்ல? திமுகவின் ஒரு அமைச்சர் சொல்றாரு, அந்த பதவி நீக்கம் செய்த அந்த குற்றவாளிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் தான் வாந்தி எடுத்திருக்கான, பாத்ரூம்ல உட்கார வச்சு கும்மு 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 கும்முன்னு கும்மிக்கு எடுத்துட்டாங்க மத்திய போதை மருந்து தடுப்பு பிரிவு காவலர்கள். இப்ப அவன் எல்லாருமே 1 2 3 4 லைனா காட்டி கொடுத்துட்டான். இப்ப என்ன சொல்ல போறீங்க? சரியான சூழ்நிலை வரும்போது திமுகவின் அரசே கவலக்கூடிய ஒரு நிலைமை நிச்சயமாக வரும். அப்புறமா இன்னொரு சுண்ணாம்பு தலையை, அவன் யார்? அவன் ஒரிஜினல் பேரே என்னன்னு தெரியல, நாம் தமிழர் சீமான். எங்க போய் தொலைஞ்சான்? எங்க போய் தொலைஞ்சான்? மத்ததுக்கெல்லாம் இப்படி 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 இப்படின்னு ஆதாரம் காமிப்பாரு. எங்க போனாரு? எங்கயா போன? எங்க அண்ணன் திருமாவளவன், எங்க அண்ணன் திருமாவளவன், நீ உங்க நொன்ன திருமாவளவன் தான் போதை மருந்து கடத்தல் கும்பலுக்கு எல்லாம் கை கொடுத்துக்கிட்டு திரியிருந்திருக்காரு. அந்த கட்சியை சேர்ந்தவன் தான் அவன் ஒரு நிர்வாகியா இருந்திருக்கான். எங்கேயா போன? ஒரு கண்டனம் தெரிவிக்க வேண்டியதானே உங்க அண்ணனுக்கு.
எங்க போன சீமானு? மத்ததுக்கெல்லாம் ஓடி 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 போய் சால்வையை கொடுத்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு அறவேறிக்கிறேன், தொட்டில் ஆட்டுறேன், முட்டுறேன், மோதுறேன்னு இருக்கியே. உன் கட்சி நிர்வாகத்துல இருந்து உன் நிர்வாகிங்க காரி புன்னு துப்பிக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் 6% ஓட்டு எடுத்தேன், 3% ஓட்டு எடுத்தேன். டேய், நீ எல்லாம் எம்எல்ஏக்கு எம்எல்ஏவா நின்னியாடா? முதல்ல நீ நின்னியாடா? நான் திருமாவளவன் பேர் என்ன சீமானா கேட்கிறேன், நீ நின்னியா? பாவம் உன்னை நம்பி வந்த அந்த பொண்ணு பேர் என்ன, கயல்விழியா? உன் ரெண்டாவது பொண்டாட்டி. அந்த பொண்ணை ஏமாத்தி அந்த புள்ளைக்கு ஏதோ ஒரு மாப்பு போட்டு என்னென்ன சபீனா போட்டு தொடச்சியோ சுண்ணாம்பு போட்டு தொடச்சியோ தெரியல. உன் குடும்ப அரசியல், உன் கட்சியிலையும் குடும்ப அரசியலை கொண்டு வந்து இது சென்னையில நம்ம எம்பி எலெக்ஷனுக்கு நிக்குது. அப்ப மொத பொண்டாட்டி நிலைமை வீணா போய் பெங்களூர்ல உட்காந்துக்கிட்டு இருக்குது. அதோடைய நிலைமை என்ன? சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறேன்னு நினைக்காத. சீமானும் இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசும் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. டெய்லியும் 10,000 குழந்தைகள் எக்ஸாமுக்கு ஆப்சென்ட் ஆப்சென்ட் ஆப்சென்ட்ன்றான், குரல் கொடுக்க துப்பு இல்ல. சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, போதை வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிற சாதிக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்றாரு, அதை கேட்க துப்பு இல்ல. எல்லாத்துக்கும் என் தலித்து மக்கள் பாதிக்கிறாங்க, என் தலித்து மக்கள் பாதிக்கிறாங்க, என் தலித்து மக்கள் பாதிக்கிறாங்கன்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க திருமாவளவன் ஒன்னில்லாத திருமாவளவன் இதுக்கு வாயே திறக்கல. ஏய், டெய்லியும் 10,000 12,000 குழந்தைங்களுக்கு பரீட்சைக்கே போகாம ஆப்சென்டியா? எங்கேயா போன நீ? இதெல்லாம் விட மீடியாவுக்கு மட்டும் டேய் தம்பிகளா வாங்கடா அப்படின்னு பேட்டி கொடுக்குற சீமான் எங்கடா போன? எவனுமே இந்த சாதிக்கோட விஷயத்துக்கு வாயை திறக்க மாட்டானுங்க. ஏன்னா தெரியாம வாந்தி எடுத்துட்டா இவனுடைய 600 கோடி ரூபா பணம் சினிமா வட்டாரத்துல புழங்குது, இதுல இவனும் நம்மளும் பாதிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். தெரியாத யார் யாருக்கு போயிருக்குன்னு தெரியாத. அதனால தினங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிடுங்க, மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிடுங்க. நம்மளுக்கான வெளிச்சம் நாம தான் ஏத்தி வைக்கணும். இந்த டார்ச் லைட்டுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர், கமலஹாசன் பேரு, நல்ல கலைஞன், ரொம்ப பாராட்டுறேன், அருமையான கலைஞன், அவனுடைய தீவிர ரசிகர் நான்லாம். வச்சாம்பார் ஆப்பு, ஐயா எனக்கு கடை தூக்க மாட்டிக்க போறேன், சூசைட் பண்ணிக்க போறேன், நாட்டை விட்டே ஓட போறேன் அப்படின்னு சொன்னவன் ஏதோ ஒரு படம் மூலியமா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கடனெல்லாம் அழைச்சிதான். அதுக்காக அவர் பாத்ரூம் கழுவ நீ போயிட்ட. இப்ப சரி அந்த கட்சியை வச்சுக்கிட்டு ஏதாவது புடுங்க போறான்னு பார்த்தா உள் ரூம்ல உட்காந்துங்கன்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ், டிஎம்கேவும் அந்த டார்ச் சின்ன கட்சியும் அடமானம் வச்சிட்டியா, நியமன எம்பிக்கு எழுதி வாங்கின்னு வெளில வந்துட்டேன். நீ எல்லாம் உன்னை நம்பி 1008 நிர்வாகிகள், லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒன்னையும் நம்பி ஓட்டு போட்டவன். ஏன்டா கமலஹாசன் உனக்கு இந்த வேலை? சுத்தி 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 என்னுடைய தமிழ் மக்களை, என்னுடைய அண்ணன் தம்பிகளை, என்னுடைய அக்கா தங்கச்சிகளை, என்னுடைய அம்மா அப்பாக்களை, என்னுடைய முப்பாட்டங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறதே இந்த திராவிட அரசாங்கத்தோடைய வேலையாவே இருக்கு. ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கன் எல்லாம் கூட்டணி. இந்த அரசியல் களத்துல எத்தனை தரங்கட்ட வியாபாரிகள், மானம் உள்ள தமிழர்கள் அத்தனை பேருமே வாழ்றதா தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுறதான்ற ஒரு நிலைமையில இருக்காங்க. உங்களையும் நம்பி 1008 லட்சக்கெட்டு தொண்டர்கள். யாரை கேட்டு இந்த கமலஹாசன் போய் டிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கிட்டாரு? கட்சி உன்னுடையதா? அப்போ ஒன்ன நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கானே, நிர்வாகிகள் இருக்கானே, அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? அப்ப உன்னுடைய கட்சி என் பாக்கெட் கட்சி, என் பாக்கெட்ல இருக்க பேனா மாதிரின்னா என்ன மயிருக்கு நிர்வாகிகளை சேர்க்கிற? லெட்டர் பேட் கட்சியா யூஸ் பண்ணிட்டு போயேன். அப்ப கமலஹாசனும் துரோகி. அப்ப சுத்தி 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 தப்பு மட்டுமே நடக்கு. யார் விழித்துக் கொள்ளணும்? தமிழக மக்கள் விழித்துக் கொள்ளணும். தயவு செஞ்சு இந்த அரசியல் சூழ்நிலையில புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம குழந்தைகளை நாம தான் காப்பாற்றணும். நம்ம எதிர்காலத்தை நாம தான் நிர்மாணிக்கணும். நன்றி, வணக்கம்.